வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவம். விநாயகர் துதியாக அவ்வை பிராட்டி பாடிய பாடல். முதல் மூலிகையாக காயக்கல்பத்திலே வெண்தாமரை, நிம்ஃபே லோட்டஸ் என்று ஆங்கில பெயர், தாவர இயல் பெயர் நிம்ஃபே லோட்டஸ். வெள்ளை நிறத்திலே பெரிய மலரை நீர் தடாகங்களிலே அளிக்கிற ஒரு தாவரம் வெண்தாமரை தாவரம். வெண்தாமரை பூ அதனுடைய சூரணம் இதயத்துக்கு நல்லது என்பது தமிழ் கூறும் மருத்துவ உலகத்துக்கு தெரியும். இந்த வெண்தாமரையை சித்தர் சிவவாக்கியர் சொல்லுகிற போது ஈரலை பற்றி வருகின்ற வெப்ப நோய்களை எல்லாம் அது குணப்படுத்தும் என்று சொல்லுகிறார். Detoxification center is liver. Liver contains lot of micro enzymes. Those micro enzymes play vital role in health. பாருங்க, ஈரல் தான் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மிகப்பெரிய பணியை உடலில் செய்து கொண்டிருக்கிறது. குடலிலே போக இருந்து உறிஞ்சப்படுகிற மொத்த உணவும் ஹெப்பாட்டிக் போர்ட்டல் வெயின் என்று சொல்லப்படுகிற இரத்த குழாய் மூலமாக முதலில் எங்கே எடுத்து செல்லப்படுகிறது என்றால் கல்லீரலுக்கு தான் எடுத்து செல்லப்படுகிறது. கல்லீரல் தான் இந்த உணவிலே இருந்து வந்த மொத்த சத்தையும் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி. அது தேவையற்றதை அகற்றி தேவையானதை எடுத்து உடலிலே அதை சேர்ப்பதற்கென்ற சேர்க்கிற ஒரு சிறந்த பணியை செய்வது ஈரல். அந்த ஈரலை ஆரோக்கியப்படுத்துவது எது? வெண்தாமரை. ஈரலை பற்றி எழுகின்ற வெப்பம் போம், கோர மருந்தின் கொடுமை அகலும், கோர மருந்தின் கொடுமை அகலும் பாருலகில் தண்டாமணத்தை ஒத்த தார்குழலே கூந்தல் விடும் வெண்தாமரையின் பூவை வில். வெண்தாமரை பூன்னு சொல்லு, வில் சொல், என்ன நடக்கும்? இந்த ஈரலை பற்றி வருகின்ற நோயெல்லாம் ஓடிப்போகும். பொதுவாக ஈரல் என்றார். ஈரல் என்றால் மூன்று ஈரல் நம்முடைய உடலிலே இருக்கிறது. நாம் எதை நினைத்துக் கொள்ளுகிறோம்? உடனே கல்லீரலை மட்டும் நினைத்துக் கொள்ளுகிறோம். கல்லீரல், இன்னொரு முக்கியமான ஈரல் மண்ணீரல், இன்னொரு மிக முக்கியமான ஈரல் நுரையீரல். இந்த மூன்று ஈரல்களையும் பற்றி வருகிற நோயை சரி பண்ணுகிற ஆற்றல் வெண்டாமரைக்கு உண்டு. இப்போ அது காயகல்பமாக இருக்குமா இருக்காதா?
இந்த மூன்று உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருந்தால் இருதயம் தானே ஆரோக்கியமாகிவிடும். அப்போ அது இருதயத்துக்கு பலன் கொடுக்குமா கொடுக்காதா? அதனால வெண்தாமரை பூவை முதல் பூ கொண்டு என்பது வெண்தாமரை பூ. அதை எப்படி பயன்படுத்தலாம்? வெண்தாமரை பூவை கொண்டு வந்து நிழலிலே உலர்த்தி சூரணமாக்கி, சூரணமாக்கிறதெல்லாம் தெரியும், அதை உலர் அரவை கருவியிலே போட்டு அரைத்து எடுத்து சலித்து எடுத்துக்கொண்டால் அது சூரணம். அந்த சூரணத்தில் ஐநூறு மில்லிகிராம் அரை தேக்கரண்டி அளவு காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தால் இருதயமும் ஈரலும் பலப்படும். இன்னொரு முறை அந்த மலரை அப்படியே தூளாக இடித்து வைத்துக்கொண்டு இந்த கிரீன் டீ போல கஷாயமாக போட்டு தீநீராக ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து இரண்டு கோப்பை தண்ணீரிலே போட்டு ஒரு கோப்பையாக சுண்ட காய்ச்சி அதை குடித்து வந்தால் இருதய நோய நோயாளிகளுக்கு ஒரு நல்ல மருந்து. ஈரல் பிணியெல்லாம் அதிலே குணமாகும். ஆகையினால ஈரலுக்கு சிறந்த மருந்து வெண்தாமரைப்பூ, இருதயத்துக்கும் சிறந்த மருந்து வெண்தாமரைப்பூ. பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.